Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இங்க சவுல் குடும்பத்திற்கும் தாவீது குடும்பத்துக்கும் சண்டை சண்டையை பத்தி போட்டிருக்கு. இது ஒரு ராஜ குடும்பத்துக்குள்ள காரியங்கள். தேவ பிள்ளை, ஒண்ணு மட்டும் புரிஞ்சுட்டுங்க, சவுல் ராஜாவை போல நீங்க ஒரு தாவீதுன்னு இருந்துக்கிட்டீங்களா? தாவீது அந்த மனுஷனை மாதிரி அங்க ராஜாவா இருக்கிறாரு. அந்த சவுல் ராஜாவை வந்து தாவீதை வர துரத்துறாரு. எப்படி அவர் எப்படியாச்சும் கொண்டுறணும்னு சொல்லி. தேவ பிள்ளை, இந்த உலகத்துல உங்களுக்கு விரோதமாக சவுல மாதிரி இந்த இது உங்களுக்கு பிரியமில்லாத, கடவுளுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யறவங்க உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்களா? உங்க பிசினஸ் விரோதமாக, வேலைக்கு விரோதமாக, உங்களுடைய எல்லாம் உங்க தனிப்பட்ட காரியத்துக்கு விரோதமா எழும்புறாங்களா? உங்க குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமா எழும்புறாங்களா? இதே பிள்ளை, ஆண்டவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு விரோதமா எழும்புற எல்லா ஜனங்களும் நாட்டுல அவங்க குடும்பங்களும் அழிக்கப்படுவார்கள். அல்லேலூயா. அவங்க என்ன செய்வாங்க? தோற்று போவாங்க. ஆனா தாவீதை போல எங்கெல்லாம் ஓடுறாங்களோ, யாரு துன்மார்க்கரை கண்டா தூ தூர விலகுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்பும் போது நம்ம என்ன சொல்லுவோம்? நீங்க கெட்ட பிள்ளைகளோட பழகக்கூடாது, அப்போ உங்களுக்கு அந்த கெட்ட பிள்ளைகளோட சுபாவம் உங்களை ஒட்டிக்கிடும். அப்படிதானே? யோசிச்சு பாருங்க, ஒட்டுமா இல்லையா? ஒரு பாத்திரத்துல எண்ணெய் நீங்க வச்சிருக்கீங்க, பாத்திரத்தை கை வச்சா ஒட்டுமா இருக்குதா? ஒட்டும். இதே மாதிரி சில மனுஷன்மார்கள்ட்ட என்னன்னா கெட்ட மிருகத்துக்கு சுபாவம் இருக்கும். பயங்கரமான கோபக்காரா இருப்பாங்க, சண்டைக்காரங்களா இருப்பாங்க, கெட்ட வார்த்தை பேசுறவங்களா இருப்பாங்க. அவங்க கூட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா கொஞ்ச நாள்ல நம்மளும் அதே மாதிரி மாறிடும். எப்படி என்ன சொல்லுவாங்க? நாய்க்கு நாய் தான் பிறக்கும், பன்னிக்கு பன்னி தான் பிறக்கும், கழுதைக்கு கழுதை பிறக்கும். நம்ம எந்த ஃப்ரெண்டு கூட போறோமோ அவங்க சுபாவம் நம்மள்ட்ட வருமா இல்லையா? நமக்கு விரோதமா யாரு வந்தாலும் சவுல போல, சவுல் ராஜாவை போல பிசாசு மனிதர் மூலியமாக அதிகாரிகள் மூலியமா வந்தாலும் நம்ம விழுந்து போகவே கூடாது. ஏன்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள். இயேசுப்பா என்ன செய்யறாரு? அவரு துஷ்ட கண்ண கண்டா தூர விலகுன்னு ஏன் சொல்றாருன்னா, நீங்க நல்ல பிள்ளைங்களை கூட சேரன்னு சொல்ல மாதிரி. எப்படி வேத பைபிள் என்ன சொல்லுது? அவங்கவுங்க செய்யற தவ தவறுகளுக்கு தண்டனை கிடைக்குது. நம்ம சும்மா இருந்தா ஒண்ணும் இல்லை தேவ பிள்ளைகள், தண்டனை இல்லாம இருந்தா ஒண்ணும் இல்லை. நம்ம இன்னைக்கு செய்யறது உடனே சடனா கிடைக்கும், இல்ல கொஞ்ச நாள் கடை கழிச்சு கிடைக்கும். அதனால தவறுக்கு நம்ம என்னைக்குமே துணை போக கூடாது. யாராச்சும் தவறு பண்றவங்க, மோசமானவங்க நம்மளை விரட்டுனாங்கன்னா அந்த சவுல் ராஜா மாதிரி ஆண்டவர் பிரியமாக நம்ம பொய் சொல்ல மாட்டோம், களவு செய்ய மாட்டோம், உண்மையா இருப்போம், நமக்கு உரியது போதும்னு இருப்போம், போதும் என்கிற நிறைவான இருதயம் இருக்கும். அல்லேலூயா. நம்ம நம்மளே கஷ்டப்படுவோம், ஆனா நம்ம கஷ்டத்துல இருந்து மற்றவங்களுக்கு உதவி செய்வோம். இப்படி நம்ம உண்மையா இருந்துட்டோம்னா, கடவுளை மாதிரி நம்ம பரிசுத்தமா வாழ்ந்துட்டோம்னா, இந்த உலகத்துல எல்லாரும் என்னன்னு சொல்லுவாங்க, நமக்கு விரோதமா நிறைய காரியத்தை எழும்புவாங்க. ஒரு தெருவுலயே யோசிச்சு பாருங்க, ஒரு தெருவே நின்று ஒரு நல்ல நீதிமானுக்கு விரோதமா இந்த இவன் பாவி பாவி குற்றம் ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ சொன்னா நம்ம மட்டும் சொல்றோம் அவங்க நல்லவங்க தானே, நமக்கு தெரியுது அவங்க நல்லவங்க, ஆனா இவங்க எல்லாம் அவங்களுக்கு விரோதம் எழும்போது அந்த கூட்டத்துல நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, எங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, இல்ல தெருவுல இருந்தா வீடு இல்லையோ, இல்ல வேலை செய்யற இடத்துலயோ, எந்த மனுஷனும் அந்த இடத்துல யாரையாச்சும் தவறா சொல்றாங்களா, நீங்க உண்மையை மட்டும்தான் சொல்லணும். அவங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க தாளம் தட்டிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள் உங்களையும் குறை சொல்லுவாங்க. இது தேவையா? அதனால என்னைக்கு ஏசப்பா பிள்ளைகளுக்கு வாயில வரதெல்லாம் உண்மை மட்டும்தான். உண்மை சொல்லுகிறவனு ஆண்டவர் செழிக்க பண்ணுவாரு. நம்ம கஷ்டப்பட்டாலும் அதான் ஆண்டவரு இந்த நாள் நம்ம இறந்து போனாலும் பரலோகம் போவோம். அல்லேலூயா. அதே இது நம்ம அவங்களுக்கு ஏத்த மாதிரி பேசிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் மரணம் வரும். அன்னைக்கு நம்ம நரகத்துக்கு போக வேண்டியிருக்கோம். நம்ம பிள்ளைகளுக்கு இப்படிதான் கற்றுக் கொடுக்கிறோம். மக்களே, உங்களால முயல் உண்மை மட்டும் சொல்லுங்க, உங்களால பொய் சொல்லாத. நீங்க யாருன்னா ஏசப்பா பிள்ளைங்க, ஏசப்பாக்கு உண்மை சொல்லதான் பிடிக்கும். பரிசுத்தமா வாழணும். சரீரத்துல பரிசுத்தம், சிந்தனைகளை பரிசுத்தம், கண்களை பரிசுத்தம், கைகள்ல பரிசுத்தம், நம்ம சுபாவத்துல பரிசுத்தம், எண்ணங்கள்ல பரிசுத்தம். என்னன்னா ஏசப்பா பிள்ளைகளுக்கு அந்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும். ஆனா இந்த உலக மனுஷன் என்ன செய்வான்? சவுல் ராஜா மாதிரி என்ன செய்வாங்க? நமக்கு விரோதமா நம்ம உண்மையை சொல்லும் போது நம்ம விரோதமா எழும்புவாங்க. பாருங்க, சவுல் ராஜா அது குடும்பம் தாவீதுக்கு விரோதமா, தாவீது ஆண்டவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ பிள்ளை, உண்மை உள்ளவன், அவனுக்கு விரோதமா ஏன் எழும்புறாங்கன்னா அவன் நாட்கள் வர வர விருத்தி அடைஞ்சிட்டே இருக்கிறான். பாக்குறாங்க. ஏசப்பா என்ன சொல்றாரு? எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். ஆண்டவர் நம்மளை உயர்த்துகிற தேவ பிள்ளை. நீ உண்மையா உங்க வாழ்க்கையில இருந்தீங்கன்னா ஆண்டவர் கண்டிப்பா உங்களை உயர்த்துவாரு. நீங்க சமாதானமா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில எது இருக்குதோ இல்லையோ, நல்ல நித்திரை, நல்ல தூக்கம், நல்ல சந்தோஷம், நல்ல சமாதானம் எல்லாம். அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க அப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருந்துட்டு போட்டு, நீங்க அப்படி இருக்காதீங்க. நீங்க உண்மை உள்ள பிள்ளைங்களா இருங்க. அல்லேலூயா. கடவுளுக்கு பயந்த பிள்ளைங்களா இருங்க. நீங்க மாறி இருக்க இருக்க ஆண்டவர் என்ன செய்யறாரு? உங்களை கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் பார்ப்பாங்க. இவங்க என்ன என்ன சொல்லுவாங்க? ஒரு காகிதத்தை பார்க்கும்போது, நீ ஒரு நியூஸ் பேப்பர் வெளியில ரோட்ல கிடந்தா என்ன செய்வாங்க? இது ஒரு நியூஸ் பேப்பர் தானே, இது ஒரு பெரிய ஒரு விஷயமான்னு சொல்லி தள்ளி விட்டுருவாங்க. அதை அற்பமா நினைப்பாங்க. ஆனா ஆண்டவர் என்ன செய்யறாரு? நியூஸ் பேப்பர் மாதிரி வேஸ்ட் பேப்பரா ஒண்ணு இருந்தாலும் அதை ஒரு நாள் பட்டம் வெட்டி சொல்லுவாங்கல்ல, பட்டமா மாட்டினா நம்ம மேல பார்க்க வேண்டியிருக்கும் அண்ணாந்து. இது வாங்கி வந்துட்டு உங்க பக்கத்துல கூட ஒருவேளை நீங்க அற்பமா நினைக்கிற ஒரு மனுஷன் இருக்கலாம், நல்ல ஒரு மனுஷன் இருக்கலாம். யாரையும் இந்த உலகத்துல தேவ பிள்ளைகளை அற்பமாட்டு நினைக்காதீங்க. அவங்க நல்லா இருக்கிறான், அவங்க நல்லது உண்மையை உத்தமமா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு விரோதமா எழும்பாதீங்க. ஏன்னா கடவுள் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கு விரோதமா எழும்பிடுவாரு, உங்க பிள்ளைக்கு விரோதமா எழும்பிடுவாரு, உங்க தொழில் பிசினஸ் விரோதமா எழும்பிடுவாரு. கவனமா இருங்க. எந்த சூழ்நிலையில உண்மையா இருக்கிறவங்களுக்கு விரோதமா யாருமே கை நீட்டாதீங்க. அவங்க அவங்க வாழ்க்கை அப்படி. நீங்க தவறு செஞ்சுட்டு இருந்தாலும் உண்மையா உள்ளவங்களுக்கு விரோதமா எழும்பாதீங்க. அவங்க உண்மையா இருக்கிறத பார்த்து நீங்க திருந்துங்க. ஐயோ அவங்கள மாதிரி நான் மாற முடியல, என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை இருக்குதே, என்னால முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. நீ உங்களால முடியும். ஆண்டவர் நினைச்சால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, முடியும் தேவ பிள்ளைகளே. ஆனா என்ன தவறு செய்ய மட்டும் நம்ம மைண்ட் என்ன செய்யும்? ஈஸியா போயிரும். எப்படி ப்ளூடூத்ல இருந்து அப்படி செய்ய நம்ம செல்ல இருந்து பாஸ் பண்ண மாதிரி போயிரும். ஆனா நல்லது செய்யறதுக்கு மட்டும் நமக்கு மனசே வராது. ஏன்னா அது நமக்கு இழப்பு, லாஸ். லாஸ் யாருக்கு தான் பிடிக்கும்? நஷ்டம் யாருக்கு பிடிக்கும்? லாபம் மட்டும் தானே பிடிக்கும். ஆனா ஏசப்பா பிள்ளைக்கு நஷ்டப்பட்டாலும் ஒண்ணு இல்லை, மனசாட்சிக்கு பயந்து நம்ம வாழ்றோம். மனசாட்சி யார் தெரியுமா? நம்ம மனசாட்சி தான் நம்ம ஆண்டவர். ஆண்டவரை தேடி நீங்க உலகம் ஃபுல்லா தேடி போனாலும் அங்கெல்லாம் இல்ல தேவ பிள்ளை. நீங்க இருக்கிற இடத்துல காலையில நாலு மணி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்ணி பாருங்க, ஏசப்பா உங்களோடு பேசுவார். வானமின் சிங்காசனம் பூமியின் பாதப்படி சொன்ன ஆண்டவராகிய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசுவார். நீங்க அங்க போனோம்னா அவரை பார்த்தா அந்த கடவுள் பேசுவார், இவரை பார்த்தா பேசுவார்ல. நீங்க தனிமையா இருந்து ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களோடு பேசுவார். இந்த வார்த்தை நான் பேசல, ஆண்டவர் என்னோடு பேசி உங்களோடு பேசுறார். ஹல்லேலூயா. நீங்களும் ஜெபிங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். நீ தேவ சம்பந்தம் ஜெபிப்பான் தேவ பிள்ளைகளே, ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இயேசுப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாளாக யுத்தம் நடந்தது. சவுல் குடும்பத்திலும் தாவீது வர வர ஆண்டவர் பலத்தான் சொன்ன வாக்குத்தத்த வசனப்படி இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே வருகிற நாட்கள்ல வர வர ஆசீர்வாதத்துக்கு மேல் ஆசீர்வாதம் அடைய ஆண்டவர் பெருக்கம் உண்டாகுவது செய்யுங்கப்பா. இவங்க நெருக்கப்பட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில மாற்றி பெருக்கம் உண்டாக்கி மேன்மைப்படுத்துவதற்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவர் இரக்கம் செய்யுங்க. இத்தனை ஆண்டுகள் நொறுக்கப்பட்டு வேதனை அடைந்து கண்ணீரோடு சுற்றி திரிந்து ஒரு நெருக்கத்துக்குள்ளாகவே இருந்து கொண்டிருக்கிற இந்த குடும்பத்துக்கு ஆண்டவர் ஒரு விசை இரக்கம் பாருங்க. இந்த அன்பு மகனுக்கு, இந்த அன்பு மகளுக்கு ஒரு தூரம் ஒரு விசை இரக்கம் பாராட்டி உங்களை வழி நடத்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.